I am Doctor Manivannan, Consultant Medical Oncologist, Doctor Mani's Oncobest Cancer Center, Pollachi, Coimbatore. ஆக்சுவலாக நிறைய பேர் ரொம்ப ஹெவியாக non veg, parotta, fried rice, noodles அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக எதில் முடிப்பாங்கன்னு பார்க்குறப்ப கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுப்பாங்க. அப்படி சாப்பிட்றப்ப அவங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு சூத்திங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது தப்பு, அதை பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸால் sugar, B P, heart attack, bone problem, teeth problem, so பல உடல் உபாதைகள் வருது. இந்த மாதிரி ஒரு ஹை கலோரி ஃபுட் எடுத்துட்டு இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறதால கண்டிப்பாக அது உடலுக்கு கேடுதான், நல்லதே கிடையாது. அதற்கு பதிலாக நீங்கள் வந்து சுகர் இல்லாமல் ஜூஸு, இளநீலாம் குடிச்சிக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸில் ஆடட் ஃப்ளேவர்ஸ் இருக்குது, சுகர் இருக்குது, அதில் எந்த ஒரு நியூட்ரிஷனல் வேல்யூ இல்லை, கலோரி ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு பதிலாக நம்ம இளநீ குடிக்கிறப்ப இளநீல பொறுத்த வரைக்கும் மினரல், விட்டமின்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய பொட்டாசியம், சோடியம், இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது. So on the whole carbonated ட்ரிங்க்ஸாக கூட இளநீரை கம்பேரே பண்ண முடியாது. இது டாப் எண்டில் இருக்குது, இது லோ எண்டில் இருக்குது. ஸோ இதுக்கும் அதுக்கும் கம்பேரிசனே கிடையாது. ஸோ தயவு செய்து நீங்கள் நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி தேர்ஸ்டியாக இருக்குது, தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னா இளநீர், நேச்சுரல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட் அடிக்கடி சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, நான் இந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா கொஞ்ச நேரத்தில் ஒரு ஏப்பம் வரும், ஏப்பம் வந்ததுக்கப்புறம் ஒரு ரிலீஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது முற்றிலும் தவறு. ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுக்கிறப்ப உடல்ல போயிட்டு அந்த சிஓ டூ ரிலீஸ் ஆகும். அந்த கேஸ் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக அப்டமினல் டிஸ்டன்ஷன் வரும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஈசோஃபேகஸ் ஓப்பன் ஆயிட்டு அந்த ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ரிலீஃப் இருக்கும். என்ன மீனிங்னா, ஒருத்தன் கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தை எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரிலீஃப் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளாசிபோ எஃபெக்ட் தானே ஒழிய இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதால கண்டிப்பா ஜீரணம் பெட்டரா இருக்கும், உடம்புக்கு நல்லதுங்கிறது தப்பு.